ராஜமௌலி படத்தில் வாய்ப்பு கிடைத்தும் நடிக்க மறுத்த முன்னணி tamil நடிகர். நடிகை ஐஸ்வர்யா ராயின் சொத்து மதிப்பு கணவரை விட மூன்று மடங்கு அதிகமாம். நடிகை ரஷ்மிகாவிற்கு இவ்வளவு குட்டி தங்கையா வைரலாகும் புகைப்படம். தனக்கொரு இடத்தை பிடித்து அதில் முன்னணி இயக்குனராக இருப்பவர் எஸ் எஸ் ராஜமௌலி. இவர் நானி, பாகுபலி, ஆர் ஆர் என அவர் படங்கள் மூலம் தனக்கென ஒரு இடத்தை பிடித்தவர். இப்போது அவர் இப்படத்தில் நடிக்க வேண்டும் என்பது பல நடிகர்களின் கனவாக உள்ளது. ஆனால் முன்பு இவர் படத்தில் நடிக்க வாய்ப்பு கிடைத்தும் சில நடிகர்கள் நடிக்க மறுத்துவிட்டனர். அந்த வரிசையில் tamil முன்னணி நடிகராக இருக்கும் சூர்யா ராஜமௌலி படத்தில் நடிக்க மறுத்திருக்கின்றார் என்பதை பல பேட்டிகளில் அவரே கூறியிருக்கின்றார். இது குறித்து சூர்யா பாகுபலி படத்தில் ஒரு முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்க அவரை அணுகியதாகவும், ஆனால் சூர்யா அந்த வாய்ப்பை மறுத்துவிட்டதாகவும் அந்த முடிவுக்கு அவர் வருந்துவதாகவும் கூறியுள்ளார். அது மட்டுமில்லாமல் இனி பாராட்டப்பட்ட இயக்குநர்களுடன் இணையும் மற்றொரு வாய்ப்பை இழக்க மாட்டேன் என்றும் கூறியுள்ளார். நடிகை ஐஸ்வர்யா ராஜி சொத்து மதிப்பு குறித்து விபரம் தற்பொழுது வெளியாகியுள்ளது. உலக அழகியின் மணிரத்னம் இயக்கத்தில் வெளிவந்த இருவர் படத்தின் மூலம் திரையுலகில் நடிகையாக அறிமுகமானார். பின்பு நடிகை ஐஸ்வர்யா ராய் மற்றும் அபிஷேக் பச்சன் இருவரும் கடந்த இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு திருமணம் நடைபெற்றது. இந்த தம்பதிகளுக்கு ஒரு பெண் குழந்தை இருக்கும் நிலையில் இருவரும் பிரிய உள்ளதாகவும் விரைவில் இந்த பிரச்சனை வெளியுலகிற்கு தெரியும் என்றும் கூறப்பட்டது. சமீபத்தில் நடைபெற்ற அம்பானி வீட்டு திருமணத்திற்கு கூட ஐஸ்வர்யா ராய் தனது மகளுடன் மட்டுமே வந்திருக்கின்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஐஸ்வர்யா ராய் பல சர்வதேச நிறுவனங்களுடன் ஒப்பந்தம் வைத்துக் கொண்டு அதன் மூலம் பல கோடி சொத்துக்களை வாங்கி வைத்துள்ளார். அந்த வகையில் ஐஸ்வர்யா ராய் ஒரு படத்திற்கு பத்து கோடி ரூபாய் வசூலிப்பதாகவும் பிராண்ட்களின் படப்பிடிப்பிற்காக ஒரு நாளைக்கு ஆறு முதல் ஏழு கோடி ரூபாய் வரையிலும் சம்பாதிப்பதாகவும் கூறப்படுகின்றது. நடிகை ஐஸ்வர்யா ராய் எண்ணூற்றி அறுபத்தி ரெண்டு கோடி ரூபாய் சொத்துக்களை கொண்டுள்ளதாகவும் இவரை விட கணவர் அபிஷேக் பச்சன் மூன்று மடங்கு குறைவாக சொத்துக்களை வைத்துள்ளாராம். கணவர் அபிஷேக் பச்சனின் சொத்து மதிப்பு இருநூற்றி எண்பது கோடி ரூபாய் மட்டுமே என்று தகவல்கள் வெளியாகியுள்ளது. நடிகை ரஷ்மிகாவின் உடன் பிறந்த தங்கை சிமனின் புகைப்படம் வைரலாகி வருகின்றது. கர்நாடகாவை சேர்ந்த நடிகை ரஷ்மிகா தமிழில் பல படங்களில் நடித்துள்ளார். இவர் காந்தாரா படத்தில் நாயகியாக ரிஷப் செட்டியை காதலித்து வந்த நிலையில் நிச்சயமும் நடைபெற்றது. பின்பு தனது கொரியர் திருமணத்தால் பாதித்து விடுமோ என்ற பயத்தில் திருமணத்தை நிறுத்திவிட்ட இவர் நடிப்பில் கவனம் செலுத்தி வருகின்றார். தற்போது தெலுங்கு மட்டுமின்றி tamil படங்களிலும் பிஸியாக நடித்து வருகின்றார். நடிகை ரஷ்மிகாவுக்கு ஷிமன் மந்தனா என்கின்ற தங்கை உள்ளாராம். இவர்கள் இருவரும் இடையே பதினேழு வயசு வித்தியாசமாம். ரஷ்மிகா பள்ளி படிப்பை முடிக்கும் சமயத்தில் தான் அவரது தங்கை ஷிமன் பிறந்துள்ளார். இதனால் ரஷ்மிகா அவரை தங்கையாக அல்ல, அவருக்கு ஒரு தாயாக இருந்து அவரை கவனித்து வருகின்றார். இதன்போது எடுக்கப்பட்டுள்ள புகைப்படங்கள் தற்பொழுது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றது.